வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். போச்சம்பள்ளி அருகே உள்ள பாலேகுளி கிராமத்தில் மாபெரும் கன்றுவிடும் திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள வேலம்பட்டி அடுத்த பாலேகுளி கிராமத்தில் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு 1ஆம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக கன்றுகளை மருத்துவ குழு பரிசோதனை செய்து போட்டியில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி திருப்பத்தூர், வேலூர், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான கன்றுகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டன. குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிய கன்றுகளுக்கு முதல் பரிசாக 40,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 35,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 25,000 ரூபாயும், பின்னர் வந்த கன்றுகளுக்கு ஆறுதல் பரிசு தொகை வழங்கப்பட்டது. இதில் இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே கன்றுகளை ஓடவிட்டனர். பாலேகுளி கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான கிராம மக்கள் ஆர்வமுடன் கன்றுவிடும் திருவிழாவை காண குவிந்தனர். பாதுகாப்பு கருதி நாகரசம்பட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
எந்த மாடும் கேன்சல் பண்ணாதீங்க. நான் எல்லாத்தையும்
நான் மாடு உள்ள அனுப்பிவிடுங்கண்ணா. அண்ணா, குமார், இந்த மாடு அனுப்புடா. டைம் அனுப்பு.
நாங்க அடிமங்க.
நேத்ரா, மகாராணி நேத்ரா. தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு. நம்பர் 143. நேத்ரா, left, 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 left.